ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு குழம்பு வைக்கல. டெய்லி வந்து என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கல. சிம்பிளாக வந்து ஒரு சுரக்காய் கூட்டு recipe தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து சுரக்காய், ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூட தேங்காய், சீரகம், ஒரு மூணு பச்சை மிளகாய் இதை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி நம்ம வேக வச்சுருந்த சுரக்காய் கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கடுகு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சிட்டு அதையும் வந்து அந்த கூட கொட்டிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி குழம்பு வைக்கல, வெறும் ரசமும் இந்த சுரக்காய் கூட்டு மட்டும் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுவுமே சூப்பராக வந்துருந்தது. ஸோ அந்த தேங்காய் வந்து நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து ரசம் கொதிக்கும் போது அதுலேயும் போட்டு விட்டுட்டேன். ஸோ அதுவும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து சுரக்காய் கூட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரசத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா, நிறைய க்ளீனிங் ஒர்க் இருக்குது. அதனால் சமையல் வந்து இன்றைக்கி சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். இப்போ வந்து டைம் ஒரு ஏழு ஐம்பத்தஞ்சு கிட்ட ஆகுது. கிச்சனில் என்ன நடந்துட்டுருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பையனுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்காக பொட்டேட்டோ வந்துட்டு ஒன்றே ஒன்று போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது கூட வந்து தயிர் சாப்பாடும் கொடுத்து விட்டோம்னா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவான். அப்புறம் எங்களுக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ரசமும் சுரக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் சாப்பாடு மட்டும் வச்சுருக்கேன். ஸோ டெய்லி குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி என்னைக்காவது ஒர்க் நிறையா இருக்க டைமில் வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் வந்து டிஃபன் என்ன செய்யறதுனே தெரியலையேன்னு சொல்லிட்டு கேஸில் இட்லியும் தேங்காய் சட்னி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி சமையல் அவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.